காய்ஸ், நான் சொன்ன மாதிரி இன்றைக்கி நம்ம உள்ளே போக போகிறோம். ஒரு அஞ்சு வருஷம் கழித்து பார்க்க போகிறேன். வியூ எப்படி இருக்குன்னு தெரில. ஷூ என்னடா இப்படி போட்டுருக்கேன். ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அண்ணன் மிலிட்ரி போன புதுசில் வாங்கிட்டு வந்த ஷூ கொஞ்சம் பழசாயிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, ட்ராவலுக்கு சின்ன சின்ன பூச்சிட்டு வந்து நம்ம காப்பாற்றணும் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு அல்பாசை தான். சரி, நம்ம இன்றைக்கி உள்ளே போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு ஒரு பெரிய ஸ்டிக்கு ஒன்று கண்டிப்பாக தேவை. உள்ளே என்ன இருக்குன்னு யாருக்கு தெரியும், அதனால தான் இதான்னு பார்ப்போம்.
வா ஏலே, வா அங்க போவோம்.
சின்ன பசங்க போகிறானுங்க
வா அங்க ஒரு இன்னொரு இடத்த காட்டுறேன் அபித்து. ஒரு டேங்க் காட்டுறேன், அதுல தண்ணி கடல் தண்ணி வரும்.
தெரியும். நம்மளுக்கு இப்போ ஸ்டிக்கு தான் தேவை. சி செல்ஃபி ஸ்டிக் இல்லை. அங்கே ஒன்று மாதிரி இருக்குது, பார்ப்போம். ரொம்ப நேரம் இப்படி கை வலிக்குப்பா, இப்படி வச்சுப்போம், நல்லா தானே இருக்குது. ம் சன்செட்லாம் விழுறது அந்த சீன் செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக காட்டுறேன் உங்களுக்கு. செம்மையாக இருக்குல்ல? கொஞ்சம் அப்படியே உள்ள தள்ளி வருமா? அம்மா ஏய், இங்கே இருந்திருக்குப்பா ஸ்டிக்கு. இந்த ஸ்டிக்கு இப்போதைக்கு போதும். அங்கே போவோம், இதை உள்ளே போட்டுப்போம். இதுதான் இந்த ஸ்டிக்கோட ப்ளூடூத் கனெக்டர் சுவிட்சு. இது இப்போதைக்கு நம்மளுக்கு தேவையில்லை. ஏ செம்ம வியூடா, ஆனால் பயங்கரமாக இருக்கே. இது நம்ம ஸ்டிக்கு. இது வந்து உப்பளத்துலேருந்து அந்த வாட்டரை ரீசர்க்கிள் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க, ஆனால் என்னன்னு தெரில. நாங்கள் வந்து அன்றைக்கி அங்கேருந்து தான் இறங்கினோம். ஆனால் படி பயங்கர டேமேஜாக இருக்குது. கண்டிப்பாக இந்த மண்ணெல்லாம் பயங்கரமான மண்ணாக தான் இருக்கும். கல்லாம் உள்ள தூக்கி போடலான்ட்டு இருக்காங்களே, நம்ம எதுக்கும் செக் பண்ணுவோமா? உள்ள வவ்வால் சத்தெல்லாம் கேட்குதா உங்களுக்கு? இது புத மணலா சாதா மணலான்னு பார்ப்போம். கல் டேமேஜ் இல்லை.
கல்லை காணும். இந்த வவ்வால் இருக்கு பாருங்க. சிலருக்குள்ளே இவ்வளோ அவ்வளோ வவ்வால் இருக்கும். குள்ளானா என்ன இருக்குன்னு தெரியாது. ஆனால் நாங்கள் நாங்கள் நான் உள்ளே போய் அன்றைக்கி பார்த்தோம், வெறும் மண்ணு தான் இருந்தது. ஆனால் இது அஞ்சு வருஷம் ஆயிட்டு. போய் பார்ப்போம். கம்பெடுத்தாச்சு. பயப்படாதீங்க பயப்படாதீங்க. இது எலக்ட்ரிக் போர்டாக இருக்கும் போது கரண்ட்டு கண்டிப்பாக நல்லா சத்தம் எனக்கு. அப்படியே உள்ளே வரலாம் போல். அந்த அந்த கேப் தெரியுதா? நம்ம வீடியோ பண்ணுறதுக்கு இதில் இருந்ததுல அந்த இதுதான் இது. கம்பு தான் உடையுது. ஸ்ட்ராங்காக இருக்குமான்னு தெரியல. படி ரொம்ப கீழே இருக்குது. விழுந்தோம்னா நம்ம கண்டிப்பாக புதமணல் வேறு. நம்ம அப்படியே உள்ள வந்துடுவோமா? ட்ரை பண்ணி பார்ப்போண்ணே. பாருங்க, எல்லாம் ரொம்ப இதாக இருக்குது. ஸோ நல்லா இருக்குல்ல? ஆனால் பாருங்களேன், இந்த பக்கம் ஒன்றுமே இல்லையா? இந்த பக்கம் எல்லாமே இருக்கா? சீக்கிரமாக ஒரு ஷூ வாங்கணும். இந்த ஜன்னல் தான் அது. ஆனால் செக் பண்ணணும் இல்லையா? இது என்ன கம்பு பயங்கரமாக இருக்குது. நல்லா தான் இருக்குது. எனக்கு கல் இருக்குது. என்னடா எல்லாம்? ஆஹா, கல் உள்ளே போகல. இல்லை தெரியுதா உங்களுக்கு கல்? பார்த்துங்க, உள்ளே ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம். உள்ளே இருந்து எவனா வந்துட்டான்னா என்ன? செல்ஃபி ஸ்டிக் இதுக்காக யூஸ் ஆகுது. டிவி பயங்கரமாக இருக்கா? எப்படி தான் இறங்க போகிறோம்? எங்கே இது இல்லையே. உள்ளேருந்து வவ்வால் வர்றது தான் தெரியுதா உங்களுக்கு? அந்த ஓட்டக்குள்ளே தான் போகணும். சரி ஓகே போவோம். செல்ஃபி ஸ்டிக் கூட உள்ளே போக முடியுமா தெரியல. ஃபன் காட்டுறேன் உங்களுக்கு. இந்த ஃபன்னை பாருங்களேன். இந்த அது என்ன படம், கலகல படத்தில் உள்ள மாட்டிப்பாங்க, அந்த மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் கூட வர முடியலப்பா. நான் வந்துடலாம். நம்மகிட்ட செல்ஃபி ஸ்டிக் நம்ம உள்ளே வைக்கணும். அதுக்கு ஒரு வழி இருக்குது.
செல்ஃபி ஸ்டிக் இந்த மாதிரி கீழே ஓப்பன் பண்ணி விட்டு அப்படியே கீழே இறக்கணும்னா நின்றுவாப்பில். நிற்க மாட்டுது. ஆ நின்றுச்சு. இப்போ நம்ம உள்ளே இறங்கணும். போடுவோம். ஓகே, லைட் ஆன் பண்ணால் வீடியோ கட் ஆயிரும் போலயே. சரி ஓகே, சன்வண்டி சம்மன் இருக்கா. உள்ளே வந்தாச்சு. இப்போ நம்ம உள்ளே தான் இருக்கோம். இது அப்போ தான் நம்ம நடந்து போன இடம். ஈ கேமரா செல்ஃபி ஸ்டிக் உங்களுக்கு நான் இடத்துல காட்டுறேன். தெரியுதா? இந்த பக்கம் தெரியுதா? ஆ அப்படி சரி ஓகே. இது கொஞ்சம் பயங்கரமாக இருக்குது. தெரியுதா? இது என்ன லைட் அடிக்கா? ஆமாம் லைட் அடிக்கி. ஓ சூப்பர் சூப்பர். இது வந்து இந்த இப்போ பார்த்தோம்ல, அது இது வந்து தண்ணி வந்து இதுக்குள்ளே வெளியே போகும்னு நினைக்கிறேன். எத்தனை வருஷம் முன்னாடி கட்டினு தெரில. இங்கேயும் இருக்குது இது மாதிரி, இங்கேயும் அதே மாதிரி தான் இருக்குது. ஓ என்னது இது? சரி நமக்கு எதுக்கு ஆக்சுவலாக இது சவுதி மணல் தெரியுதுல்ல. எவனோ கட்டையெல்லாம் தூக்கி போட்டுலான் இருக்கீங்கடா. நம்மள மாதிரி நிறைய பேர் எதிர்பார்ப்பீங்க போல இந்த இடத்துக்கு வர்றதுக்கு. செம்மையாக இருக்குல்ல. ஆக்சுவலாக நாங்கள் வந்து டென்த்து படிக்கும்போது இங்கே வந்தோம். ஒரு மூணு ஃப்ரெண்ட்ஸ் வந்தோம். திக் ஃப்ரெண்ட்ஸு நாங்கள் நாலு பேர். ஆனால் ஒருத்தன் அன்றைக்கி வரல. அவங்கள நம்பி என்ன வேணாலும் பண்ணலாம், அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் அது. இப்போ தசை மாதிரி போயிருக்கானுங்க எல்லாம் சவுதி. அந்த ஷூ போட்டது நல்லதாக போச்சு. ஆனால் ஷூ நல்லா இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். இந்த ஷூ நம்பி உள்ளே போக முடியுமான்னு தெரில, பார்ப்போம். உள்ளே உங்களுக்கு வவ்வால் தெரியுதான்னு தெரியலையே. இந்த அந்த பறக்குதா? இதான் வவ்வால். எனக்கு இப்போ வந்து வியூ ஒன்று தேவை. ஐயோ எந்த இதை அப்படி போட்டிருக்காங்கப்பா. வவ்வால் மேலே தொங்குது தெரியுதா? பயம் எல்லாத்துக்கும் இருக்குல்ல. சரி நம்ம உள்ளே என்ன இருக்குன்னு தான் பார்க்கணும்.
ஏய் பள்ளிப்பா, வவ்வால் நிறையா இருக்குது. ஓய் இங்கே பாருங்க. சரி நம்ம உள்ளே போவோமா? வவ்வால் பயந்துட்டு உள்ளே போகாமல் இருந்தால் எப்படி? ஆனால் உள்ளே ஏதாவது இருக்க வாய்ப்பு இருக்குல்ல, பார்த்து போவோம். எங்கேருந்து எவன் போடுவான்னு யாருக்கு தெரியும். இரும்பிலாம் உள்ளே கிடக்கியா? சரி உள்ளே போகாமல் போனோம்னா நம்ம வீடியோ எடுக்கிறதே வேஸ்ட் ஆகிடும். எப்படி யாருன்னு தெரில. சரி நம்ம இப்போ அப்போ இந்த மாதிரி செல்ஃபி ஆன் பண்ணிட்டு ஸ்டிக்கில் நிற்க வச்சிடணும். ஹே அப்படி பாடி போகிற மாதிரி இருக்குண்ணா. எதுக்குடா யாராவது எடுக்கிறான்னு கேட்கலாம். ஏறும்போது ஏதாவது விவகாரம் முடிவு இருந்தா அதை வீடியோ எடுக்க முடியாமல் போயிருந்தா நல்லா இருக்காதுல்ல. அதான் கண்டிப்பாக அவளை நான் அட்டாக் பண்ணும். ஏன்னா அது பல வருஷமாக உள்ளே இருக்குது. உள்ளே வந்துட்டோம். இப்போ நம்மளுக்கு ஃப்ரெண்டு பேக்கு தான் தேவை. சில காய்ஸ் தெரியுதா? நான் இந்த மாதிரி பூச்சிக்கு தான் இந்த மாதிரி சுவை போட்டு வந்தேன். இதுங்களாம் வவ்வாலுங்க எக்கச்சக்கமாக இருக்குதுங்க. குட்டி போட்டு குட்டி போட்டு இருக்குதுங்க. இப்போ நான் உள்ளே காட்டிட்டேன். ஆனால் இது எனக்கு பத்தாதுன்னு தோணுது. கண்டிப்பாக வவ்வால் அட்டாக் பண்ணும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. செல்லு லைட்டும் பவராக இல்லை. உள்ளே என்ன இருக்குன்னு எனக்கு சரியாக பார்க்கவும் முடியல. என்னையா பயங்கரமாக இருக்குது. இடிஞ்சு விழுந்தா உள்ளே மாட்டிப்போம் போலயே. கொத்தா இருக்குதுங்க வவ்வால். நான் பக்கத்தில் போய் காட்டுறேன்.
இங்கே தான் நம்ம பள்ளி இருந்த இடம். பள்ளினா நாங்கள் அப்போ வரும்போது பார்த்தது. இப்பவும் இருப்பானுங்க, எங்கே போயிடுவானுங்க. கரண்ட் அடிக்குமோ என்னையா? வவ்வால் தெரிய மாட்டேது உங்களுக்கு. ஆ ஏ வா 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 வா, இன்னும் பக்கத்தில் போவோம். இந்த இந்த மண்ணு நம்பி நம்ம காலை வைக்கிறது ரிஸ்க்கு. ஓகே, பரவாயில்ல பரவாயில்ல. ஆனால் எங்கேருந்து எவன் கிளம்புவான்னு தெரியாது. உங்களை நான் டிஸ்டர்ப் பண்ண வரலை. என்னடா வவ்வாலா ஈச்சடா இப்படி இருக்கிறீங்க? சை சரி சரி சரி. அதில் இது செவுருன்னு நினைக்காதீங்க. இது வந்து நான் வெளியே உங்களுக்கு அவுட் ஆண்டா நம்ம பள்ளி என்ன இருக்காப்புல வெளியே அவுட்ஃபிட் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து இதில் கதவு இருக்குல்ல, இது வந்து ஒரு சுரங்கப்பாதெல்லாம் கிடையாது. இது நான் வெளியே காட்டுறேன். சின்ன செவுரு. இது வந்து இது என்ன ஒரு மோட்டர் ரூமாக யூஸ் பண்ணியிருப்பாங்க போல். ஃபஸ்ட்டு அங்கேருந்தே உள்ளே வெளியே இருந்தே இப்படி இப்படி உள்ளே வர்றதுக்கு கதவு போட்டு வந்துருக்காங்க. அது ஆளுக்கெல்லாம் உடச்ச உடனே அதை செங்கல்லாம் வச்சு செவுராக கட்டியிருக்காங்க. இது நாங்கள் அன்னைக்கு வரும்போதே பார்த்தாச்சு. ஆனால் நீங்கள் இப்போ பார்க்கும்போது ஐயோ அப்படின்னு நினைக்காதீங்க. உள்ளே ஏதோ இருக்குன்னா நினச்சி யாரும் விவகார முடிவுலாம் எடுத்துடாதீங்க. எப்படி இந்த கொரில்லா படம்லாம் பார்த்த மாதிரி இருக்குல்ல? சரி சரி, உங்களை எதுவும் பண்ணல. கதவு பின்னாடி பார்த்துங்க. கதவு பின்னாடியும் வேறு எதுவும் இல்லை. என்ன அவ்வளோதான் வியூவு. வவ்வாலெல்லாம் பிடிக்க முடியாது. அதுக்காக நீங்கள் நான் ஜஸ்ட் ஒரு ட்ராவலர் இருந்தாலும் பரவாயில்ல, நான் பக்கத்தில் போய் காட்டுறேன். அந்த செவத்துக்கு முன்னாடி எதுவும் இல்லைங்கிறத நம்பணும்ல. ஏன் கொஞ்சம் விடுங்கடா, கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் போகிறோம். ஏன் விட மாட்டுறாங்க? காலை வைக்கிற ஒவ்வொரு பகுதியும் பார்த்து தான் வைக்கணும். எங்கே எவன் இருக்கான்னு தெரியாது. Wait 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 wait. செல்லில் அடிக்காதீங்கடா. உங்களுக்கு ஒரு கிக் விட்டு காட்டுறேன். மொத்தமாக பறப்பானுங்க. தெரியுதா? இல்லை, எதுவும் இல்லை. இந்த கதவுக்கு பின்னாடியும் எதுவும் இல்லை. ஓகே, வவாலெல்லாம் போயிட்டானுங்க. இப்போ நம்ம பார்க்கலாம் எங்கேருந்துலாம் வரானுங்க பார்த்தீங்களா? சரி ஓகே, பார்த்துட்டிங்கன்னா எதுவும் இல்லைல்ல. சரி ஓகே, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த இருந்தது அப்படியே தான் இருக்குது, எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா இயற்கையால் மாறுறது வந்து இருக்கிற இடம் மாறாது, அந்த இடத்தோட வியூ மாறும், சின்ன சின்ன மாற்றங்கள் மாறுமே தவிர பெரிய பெரிய மாற்றங்கள் மாறாது, மனுஷங்க தான் பெரிய பெரிய மாற்றங்கள் ஏற்படுத்த முடியும். என்னடா தத்துவம்லாம் பேசுறேன்னு நினைக்காதீங்க, சொல்கிறேன். இது ஒரு வவ்வாலுங்க எத்தனை வருஷமாக இருக்குதுன்னு கூட நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அதுங்க வீடு நல்லா தான் இருக்குது. எவ்வளோ ஒத்துமையாக இருந்தது நீங்களும் பார்த்தீங்க. ஒன்றுக்கு எத்தனை பேர் இருந்தானுங்க. எந்த இதாவது இருக்கா? எங்கே நான் தான் இருப்பேன், ஏன்னா யாரையும் துரத்தி விடுற நோக்கமும் இல்லை. பாருங்கள், இப்போ இதுங்க என்ன துரத்தி விட்டு இதுங்க நினச்சா அந்த ஓட்டைக்குள்ளே போயிடலாம். ஏன்னு என்ன துரத்தி விடுறதுக்காண்டி சுற்றிக்கிட்டே இருக்குங்க. ஒத்துமை வேணும். இயற்கையை அழிக்காமல் ஒத்துமையாக இருந்தோம்னா கண்டிப்பாக நிறைய விஷயம் நம்ம பார்க்கலாம். சரி, ஓகே, இப்போதைக்கு வந்தது எல்லாத்தையும் பார்த்தாச்சு. My God, just miss. சரி, ஓகே, இந்த கட்டையில் நட போனேன். இந்த கல்லுலாம் எவன்டா வச்சது? கண்டிப்பாக யாரோ வந்திருக்கானுங்க. அது ஒரு வாய்ப்பு இருக்குது. எதுக்கு ரிஸ்க்கு அப்படின்னு சொல்லுவேன் நினச்சிங்களா? ஓகே, ஜம்ப் பண்ண போகிறோம். ஓ, இதுக்கப்புறம் கண்டிப்பாக இங்கே நிறைய பேர் வர நினைப்பானுங்க. நம்ம அவங்களுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு போவோம். சரி, பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக நம்ம மிஷினை முடிச்சாச்சு. சோலோ மிஷின் செமையாக இருக்குல்ல? வேறு எதுவும் இல்லை, வேறு எதுவும் இல்லை. இந்த கல் இங்கே இருந்ததுல்ல, இந்த கல் நான் தூக்கி இங்கே வச்சேன். அந்த பழைய தூக்கி இங்கே வைக்கிறதுக்காண்ட அந்த கல் கீழே வந்துச்சு. வேறு எதுவும் இல்லை. சரி, ஓகே, நீங்களா உங்கள் இடத்துக்கு போயிடலாம். வவ்வால தான் சொல்கிறேன். அதுங்க எங்கடா போக வந்துட்டாடா இங்கேயும் நம்மளை நாசம் பண்ணுறீங்கன்னே வருவானுங்க அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு.
சரி, நம்ம இப்போ வெளியே போகணும். வழக்கம் போல் ஸ்டிக்கை ஆன் பண்ணிவிட்டு செல்ஃபி ஆன் பண்ணிவிட்டு ஸ்டிக்கை அப்படி ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா இருந்தது. ஆனால் இப்போ நான் ஏழு மணிக்கு போகணும். எங்கள் அம்மாவுக்கு இட்லி வேறு வாங்கி கொடுக்கணும். கண்ணில் மச்சம் தருது. ஏய் அப்படி அப்படி பாம்போல இருக்கணா. காப்பாத்துங்க. First leg. அப்பா ஒரு வழியாக வந்து சூரிய உதயத்தை பார்ப்போம். எப்படி இருக்கு? எப்படி சூரிய உதயம் ஜம்முன்னு தெரியுதா? ஓ, இது முடிஞ்சது. நெக்ஸ்ட் டைம் வந்து அங்கே நான் எண்டுன்னு ஒன்று காட்டினேன். முதல்ல என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாங்க தெரிஞ்சிருக்கும். அந்த வீடியோ அழிச்சிட்டேன் நான். அங்கே எண்டு இருக்கும், தருகுளத்து எண்டு. அங்கே வந்து பக்கத்தில் ஒரு பெரிய ஃபாரஸ்ட் மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே வந்து ஒன் டே சர்வே பண்ண போகிறேன். ஒன் டேனா ஒன் டே. அதுக்காக வேர்க்கிஸ் மாதிரி இந்த புழு பூச்சிலாம் பிடிச்சி திங்கிற மாதிரி ஐடியா இல்லை. சின்ன சின்ன ப்ரெட்டு இதை மாதிரி ஏதாவது கொண்டு போய் திங்க போகிறேன். ஒன் டே சர்வே பண்ணி அங்கே உள்ள வியூஸ் நான் கண்டிப்பாக காட்டுறேன். இதான் வந்து மலைக்குறி தெரியுமா, அதுதான் சுற்றிக்கிட்டு இருக்குதுங்க. வவ்வால் உள்ளே தான். ஓகே, இப்போ கடலோட வியூ செம்மையாக இருக்குது பாருங்கள். ஓகே காய்ஸ், பாய். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Iyarkain Kadhalan page page channel எல்லாமே அதான். சரி, ஓகே காய்ஸ், பாய்.